அறம் செய், அறம் செய்.
இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் அன்பான மாதா தொலைக்காட்சி அன்பர்களே. கோவை ஜீவஜோதியினுடைய அறம் செய் நிகழ்ச்சி இன்றைக்கு உலகெங்கும் நிறைய மக்கள், குறிப்பாக மாதா தொலைக்காட்சியினுடைய எண்ணற்ற ரசிகர்கள் கொண்டாடுகிற ஒரு பெரிய நிகழ்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அதுக்கு ரொம்ப இப்போ ரீசெண்டான நடந்த ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம மாதா தொலைக்காட்சியில் இந்த நிகழ்ச்சியினுடைய அவசியம், தேவை, அதனுடைய முக்கியத்துவம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வழக்கமாக நீங்கள் சனிக்கிழமை மாலை எட்டு முப்பது மணிக்கு பார்த்துட்டு இருந்த இந்த அறம் செய் நிகழ்ச்சி இப்போ ஏழு முப்பது மணிக்கு ஒரு மணி நேரம் முன்னதாகவே ஒரு நல்ல பிரைம் டைம்ல இந்த நிகழ்ச்சியை இப்போ வழங்க இருக்கிறாங்க. நிகழ்ச்சியை பாருங்க. ஒவ்வொரு முறையும் மாதா தொலைக்காட்சியில அறம் செய் நிகழ்ச்சி ஒரு நல்ல செய்தியினை இந்த சமூகத்திற்கு, அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா குழந்தைகளுக்கு, பெற்றோர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு என வெவ்வேறு விதமாக தனித்துவமாக நாம வழங்கிட்டு இருக்கிறோம். அறம் செய் பெற்றோர், குழந்தைகள் மற்றும் அவர்கள் சுற்றி இருக்கிற இந்த சூழ்நிலையில் இதனுடைய எல்லா விதத்திலையும் நம்ம வந்து எப்படி நம்ம அணுகணும், குழந்தைகளுடைய வளர்ப்புல நம்ம என்னென்னலாம் கவனிக்கணும் அப்படின்றத பத்தி கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு தலைப்பையும் தேர்ந்தெடுத்து அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில வரப்போற இந்த வாரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான். எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கிற ஒரு பெரிய சிக்கல் தான் இந்த டாபிக். அது என்ன சிக்கலே ஒரு டாபிக்கா? அப்படி இல்லை, குழந்தைகள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய சிக்கல். ஐயோ என் பையன் அதை செய்யவே மாட்டாங்கிறானே, இந்த நேரத்துல அது முடிக்க மாட்டேன்றானே, ஐயோ என்ன படிடானா அந்த நேரத்துல படிக்க மாட்டேங்கிறான், இந்த நேரத்துல இப்படி இருக்கிறான், நேரம் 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 நேரத்தை ஒழுங்கா அவன் வந்து கடைபிடிக்க மாட்டேன்றானே அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தெல்லாம் நாங்க வந்து கருத்துல கொண்டுதான் இந்த வர வாரத்துல நாங்க பேச போற ஒரு அற்புதமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட், நேர மேலாண்மை. இந்த நேர மேலாண்மையோடு இணைந்து இன்னொரு விஷயத்தை பத்தி பேச போறோம், நினைவாற்றல், உங்களுடைய மெமரி பவர் எப்படிலாம் நீங்க வளர்த்து கொள்ளலாம், எந்தெந்த விஷயத்துல எல்லாம் நீங்க செய்யும் பொழுது அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படின்றத பத்தி தான் பேச போறோம். உண்மையை சொல்றேன் பெற்றோர்களே, உங்க குழந்தைங்களை பக்கத்துல உட்கார வச்சு பாருங்க, இது நிச்சயமா ரொம்ப பயனுள்ள நிகழ்ச்சி. இன்றைக்கு அதுவும் இப்ப வந்து கல்வி ஆண்டினுடைய தொடக்கத்துல நாம் இருக்கிறோம் இல்லைங்களா, அகாடமிக் ஸ்டார்ட்ல இருக்கிறோம், பரபரப்பா இருக்கும் எல்லாருமே. இந்த நேரத்துல நாம இந்த விஷயத்தை உள் வாங்கிட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே நம்மளுடைய இந்த அகாடமிக் சைடா இருக்கட்டும், இன்னும் அவருடைய வாழ்க்கையினுடைய மேம்பாட்டிற்கு இது ரொம்ப மிக மிக முக்கியமா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இன்னைக்கு நம்ம அரங்கத்திற்கு வந்து இதை பற்றி பேசுவதற்கு, தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்வதற்கு பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நம்ம welcome பண்ணிடலாம். Welcome, வாங்க வாங்க வாங்க. ஓ, பெரிய பெரிய ஆட்கள் வந்திருக்கிறீங்களா? Super, very good. நம்ம பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க. அதே போல இந்த நிகழ்ச்சியினுடைய நடுநாயகமாக இருந்து தொடர்ந்து பல வாரங்களை வெற்றி வாரங்களாக இந்த நிகழ்ச்சியை ஒரு நல்ல தரத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருப்பது நமக்கு நன்கு பரிச்சயமான பாசமிகு மருத்துவர் திருமதி ஷில்பா டெரன்ஸ் அவர்களை அன்போடு அவர்களை வரவேற்போம்.
Welcome doctor, வாங்க. மீண்டும் சூப்பரான ஒரு டாபிக் கொடுத்துருக்கிறீங்க. அழகான நே நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட். நிச்சயமா இன்னைக்கு வந்து பெற்றோர் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறோம் இந்த நிகழ்ச்சியில. இவர்கள்ட்ட இருந்தும் உங்கள்ட்ட இருந்தும் நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கிறோம். அவளோட காத்திருக்கிறோம். உங்களோட இருக்கையில் அமருங்க. ஸோ வெரி குட் டாக்டர். வழக்கம் போல ஒரு நல்ல தலைப்பு நம்ம எடுத்தாலே அது நல்ல தலைப்பு தான் இல்லை?
ஆமாம், கண்டிப்பா.
ஆனா இது ரொம்ப குறிப்பிட்டு நம்ம பேச வேண்டிய ஒரு தலைப்பா இருக்கு. ரொம்ப நாளா நம்ம யோசிச்சிட்டே இருந்தோம். பட் இப்போ வந்து இது வந்து இன்னைக்கு நேரம் வந்திருக்குது. அப்வியஸ்லி இப்போ வந்து அகாடமிக்கினுடைய ஸ்டார்ட் ஆகி அப்படியே கொஞ்சம் போயிட்டே இருக்கும் இல்லைங்களா? இப்போ இந்த நேரத்தில் இது ரொம்ப அவசியமா இருக்குது. இதனுடைய முக்கியத்துவத்தை ஒரு சின்ன ஒரு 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 எவ்வளோ முக்கியம் அப்படின்றது, ஏன்னா தொடர்ந்து நேயர்கள் நம்ம அது குறிப்பாக பெற்றோர்களாக இருக்கட்டும், இந்த பெ இப்போ நிறைய இன்னும் நடந்துட்டு இருக்கு. நம்மளுடைய பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளையும் உட்கார வச்சு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ அடுத்து அவர் மாறுது அப்படியே, வெறும் பெரியவங்களையே பார்த்துட்டு இருந்ததெல்லாம் போய் இப்போ வந்து ஏய் வாடா உனக்கான நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி அவங்களையும் உட்கார வச்சு பார்க்குற அளவுக்கு இப்போ கொஞ்சம் நம்ம வந்து மேம்பட்டுட்டே இருக்கோம். ஸோ அதனால நீங்க இதனுடைய அவசியத்தை நீங்க முதல்ல கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா அவங்க இப்பயே இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே பார்த்துட்டு அடுத்த முறை இல்லை இப்பயே கூப்பிட்டு உட்கார வைக்கிறதுக்கு ஏற்பாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லுங்களேன்.
நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கு கேட்கறதுக்கு. குழந்தைங்களும் பார்க்குறாங்க, அதுதான் மெயின் பாயிண்ட். டூ ஹண்ட்ரட் எபிசோடுக்கு அப்புறம் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இந்த டாபிக்ஸ் எல்லாமே நாங்கள் சூஸ் பண்ணோம். ஸோ நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்ன பார்த்தேன்னா, மேக்ஸிமம் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, end of the exam year, அது மார்ச் பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த வருஷம் மார்ச் ஏப்ரல் எல்லாம் எல்லா குழந்தைங்க நிறைய பிரேக் டவுன் ஆயிடுச்சுங்க. எனக்கு படிக்க முடியல, நான் படிச்சது எனக்கு ஞாபகம் இல்லை, என்னால் இப்போ இவ்வளோ டீட்டெயில் படிக்க முடியல, நான் டூ வேர்ட்ஸ், நான் டூ மார்க் ஆன்சர் தான் நான் படிப்பேன், இந்த மாதிரி எல்லாம் மார்ச்ல சொல்லும் போது என்னால் ரொம்ப ஹெல்ப் பண்ண முடியல. ஏன்னா it was already too late. அப்போதான் நினைச்சேன், ஏன் நம்ம இது ஃபர்ஸ்டே எடுக்கக்கூடாது, ஏன் நம்ம அவங்களுக்கு இதை பற்றி ஃபர்ஸ்டே சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தான் இந்த டாபிக் ஆக்சுவலாக பிளான் பண்ணது ஃபர்ஸ்ட் பார்ட். ரெண்டாவது எனக்கு ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங் என்னன்னா, அந்த குழந்தைங்களை நான் வீக்ல ஒரு அஞ்சு ஸ்கூல்ஸுக்கு போயிட்டு இருக்கேன். அங்கே almost every week I'm seeing children. எப்படிக்கண்ணா நீ படிப்பே அப்படின்னு கேட்டா காமனாக சொன்ன ஆவரேஜாக படிப்பேன். I don't know what is average. இப்போ எல்லா குழந்தைங்க கிட்ட கேட்டாங்கன்னா நார்மலா ஆன்சர் அப்படி தானே வருது. எப்படி படிப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா நார்மலா குழந்தைங்க எனக்கு ஆவரேஜ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆவரேஜ்னா என்ன, அவங்க மீனிங் ஆஃப் ஆவரேஜ்னா என்ன அப்படிங்கிறது எனக்கே ஒரு கொஸ்டின் மார்க் வந்துருச்சு. ஸோ ஆவரேஜ்ங்கிறது இல்லை, நீங்க உங்களோட பெஸ்ட் பொட்டன்ஷியல் நீங்க எப்படி எடுக்கலாங்கிறத நீங்க பார்க்கணும். அதுக்கு ஒரு பெரிய இதெல்லாம் ஒண்ணு இல்லை, வித்தல எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இந்த டாபிக்.
சூப்பர். நேயர்களே, மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு இது. வழக்கமாக ரொம்ப ஆழமாக உளவியலாக சைக்காலஜிக்கலாக ரொம்ப இன்டெப்த்தாக பேசக்கூடிய டாபிக்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். நமக்கு நல்ல பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குது.
இது வந்து இந்த டைம் மேனேஜ்மெண்ட், நேர மேலாண்மை குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, பெரியவர்களுக்கும் அது ரொம்ப மிக மிக முக்கியமானது ஒன்றாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு மிக மிக தேவையாக டாக்டர் சொன்ன மாதிரி அகடமிக் சைடோடைய அந்த எண்டு டைம், அந்த கடைசி நேரத்தில் நிறைய குழந்தைங்க, எஸ்பெஷலி அந்த டாக்டர் சொன்ன வேர்ட், நிறைய ட்ராப் அவுட்ஸ் இருக்குது. இன்னைக்கு வந்து நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்கல்ல பார்த்தீங்கன்னா, அது பள்ளி கல்வித்துறையில பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு வந்துகிட்டே இருப்பாங்க, டென்த் எக்ஸாம் அப்போ ஆப்சென்ட் ஆயிடுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க ப்ரிப்பேர் ஆகலை அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப இதுல இது இதுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்கே வந்து இருந்த ஒரு பிரச்சனையை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். அது மட்டும் பேசுறது இல்லாம அதை தாண்டி அது அதனோடு சேர்ந்து நாம சரி எப்படிலாம் படிக்கலாம், என்னென்ன டெக்னிக்ஸ், மெமரி டெக்னிக்ஸ். இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை அதுதான், நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன், மறந்துடுறேனே அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கும் நிறைய டெக்னிக்ஸ் இன் பிளேவே மெத்தடு, இன்னும் நிறைய விஷயங்கள் ஆக்டிவிட்டி பேஸ்ல வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதையும் வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியில காட்ட போறோம். ஸோ அதனால மிஸ் பண்ணாம இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. ஸோ இதெல்லாம் நம்ம விலாவரியா பேச போறோம். அது பேசுறதுக்கு முன்னாடி வந்திருக்கிறவங்களாம் என்னன்னு கேட்டுடலாம், யார் யார் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு ஒரு செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன். ஓகேவா? சொல்லு தம்பி, உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிங்க. நீங்க எங்கேருந்து வரீங்க, என்ன படிக்கிறீங்க அப்படின்னு.
மைக்கேல் ஸ்கூல் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். கோயம்புத்தூர் கரும்பு கடையிலேருந்து வரேன். என் பேர் Mohammed Ans.
Super, very good. நீங்க?
என் பேர் லெஸ்லி. நான் வந்து புளியகுளத்துலேருந்து வரேன். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
என் பேர் நிதர்ஸ். நான் செல்வபுரத்துலேருந்து வரேன். புனித மைக்கேல்ஸ் மேல்நிலை டுவெல்த்து படிச்சுட்டு வரேன்.
என் பேர் ரயாஃப் முகமது. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்கள் வீடு ஜிஎம் நகர், உக்கடம். நான் மைக்கேல் ஸ்கூல்லேருந்து வரேன்.
பேர் ஆண்டனி, லெவன்த்து படிக்கிறேன். போத்தனூர்லேருந்து வரேன்.
என் பேர் ஏ முகமது ஹாரிஸ். நான் குனியமுத்தூர்லேருந்து வரேன். லெவன்த்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேன்.
என் பேர் முகமது முசம்மில், டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். உக்கடத்துலேருந்து வரேன்.
என் பேர் அக்ஷயாஸ்ரீ. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ப்ரெசன்டேஷன் கான்வென்ட்லேருந்து வரேன். போத் போத்தனூர் செட்டிப்பாளையம்.
என் பேர் அஸ்லியா பிரார்த்தனா. நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ப்ரெசன்டேஷன் கான்வென்ட்லேருந்து வரேன்.
ஓகே.
என் பேர் பி கோபிகாஸ்ரீ. நான் சிங்காநல்லூர்லேருந்து வரேன்.
என் பேர் பாவனா. நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். திண்டுக்கல்லேருந்து வரேன்.
என் பேர் அந்தோனி புனிதா. நான் டுவெல்த்து படிக்கிறேன். நான் திண்டுக்கல்லேருந்து வரேன்.
என் பேர் மிர்ஸ்லி பிரபா. லெவன்த்து படிக்கிறேன். நீலாம்பூர்லேருந்து வரேன்.
என் பேர் மனுதர்ஷினி. நான் வந்து டுவெல்த்து படிக்கிறேன். ஈரோட்லேருந்து வரேன்.
திண்டுக்கல்ல இருந்து வரீங்கன்றீங்க, கொடுங்க மைக் கொடுங்க. எப்படி புரியல?
ஹாஸ்டலில்
ஹாஸ்டல்ல இருக்கீங்களா? ஓ good, very good, very good, super. உங்களை எல்லாத்தையுமே மாதா தொலைக்காட்சியினுடைய அந்த அறம் செய் நிலையத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். ஏன்னா நீங்க மட்டும்தான் வரப்போற இந்த வாரங்கள்ல நிறைய பேச போறீங்க. யார் சார்பா பேச போறீங்க அப்படின்னா உங்கள் சார்பாக பேச போறீங்க, பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் உங்களை மாதிரியே இருக்கிற லெவன்த்து டுவெல்த்து நைன்த்து டென்த்து அவங்களுக்கு சார்பாக நீங்க பேச போறீங்க. அது எப்படிங்க நீங்க சொல்லலாம் எங்களை பத்தி அப்படிலாம் கொஞ்சம் பேசலாம். கொஞ்சம் மிரட்டாம கொஞ்சம் நம்மளெல்லாம் பார்த்துங்க, கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே அவன் அவன் ஏற்கனவே வந்திருக்கான், வந்துட்டு இரு இரு போன மீ இதில் தான் விட்டுட்டான் உன்னை, இந்த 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 முறை பார்த்துக்கிறேன் அப்படி தானே உட்காந்துருக்கிறேன், இல்லை தானே? கரெக்டா நல்லா பேசுவோமா? சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு காமனாக ஒரு கேள்வி கேட்க போகிறேன். அந்த கேள்விக்கு வந்து உண்மையாக பதில் சொல்வீங்க நம்புறேன்.
அது யார் வேணா சொல்லலாம், யார் வேணா ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுடைய ரொட்டீன் லைஃப் மார்னிங் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது?
Six o'clock.
Raja?
Six o'clock.
மார்னிங்கா ஈவினிங்கா?
மார்னிங்.
மார்னிங் தான். தெளிவாக்குறீங்க?
தெளிவாக சார்.
ஆறு மணிக்கு எந்திரிச்சிருவீங்க?
எழுந்திரிச்சிரும்.
Okay, very good. அடுத்தது other than six o'clock அப்புறம்?
Seven o'clock.
பொறுமை, நமக்கு என்னடா அவசரம், ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டு பார். வெரி குட். டென்த் படிக்கிற நீ, பொறுமையா எந்திரி.
Morning five thirty.
பால் போட போவியா ராஜா?
இல்லை சார்.
பால் பாக்கெட்லாம் இல்லை. Okay, very good.
Seven o'clock.
ஆ சூப்பர்ரா.
Five o'clock sir. Morning prayer முடிச்சுட்டு அப்படியே படிக்க ஸ்டார்ட் பண்ணி.
இப்போ நீங்கள் இதுக்கு தொழுகை பண்ணிட்டு அது ஆரம்பிங்களா?
ஆ sir.
Oh, very good very good very good. ஆ அக்காங்களா?
Seven o'clock.
நான் ஏழு மணி. Very good. அது அது ஏன் ஏழு மணி சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுங்க. ஏழு ஏழு அதுக்கு தானே எங்கள் தமிழாசிரியர் அடிக்கடி சொல்லுவார், ஓ ஏழு மணி, ஓ ஏழு ஏழா அப்படின்னுவாரு. ஆ வேற
ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திருப்பேன் sir.
திருப்பி எத்தனை மணிக்கு தூங்கிடுவ?
Ten o'clock.
Ah காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு காலைல பத்து மணிக்கு தூங்கிடுவியா?
Ten o'clock night sir.
ம் சரி, ஓகே. ம்
Five o'clock எந்திரிப்பேன் சார்.
எந்திரிச்சிருவீங்க. இல்லை சும்மா இங்கே மைக்குக்காகலாம் பேசக்கூடாது, டு பி ஃப்ராங்க். அவன்லாம் பாரு அழகாக சொன்னான், ஏழு மணி தான் எந்திரிப்பேன். Very good.
Six thirty.
Six thirty. நான் ஆறும் கிடையாதுங்க, ஏழும் கிடையாதுங்க, நான் ஆறுறேங்க. ஆ
Seven o'clock ஆகும்.
சொல்லு, நான் சத்தமாக சொல்லுங்க.
செவன் ஓ கிளாக் ஆகும்.
Seven o'clock, very good. வேற யாராவது? ஐயோ என்ன சொல்லலாம் தெரியல, ஆறு சொல்லிட்டான், ஆறரை சொல்லிட்டான், ஏழு சொல்லிட்டான். ஆ Very good.
Seven o'clock.
ஆறே முக்கா ஏதாவது இருக்கா?
Seven thirty.
பத்தியா வருது, அது இருக்கு இருக்கு. ஏழரை. ஆ சரி, வெரி குட். ஓகே, எனக்கு இந்த இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன். ஏழு மணி மேலே எந்திரிச்சு உங்களுடைய ஷெட்யூல் என்ன மாதிரி பண்றீங்க பிஃபோர் the schooling? ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி ஏழரைக்கு எந்திரிச்சிட்டு எப்படி கிளம்புறீங்க?
செவன் ஃபிஃப்டீன்குள்ளே ரெடி ஆயிடுவேன். அப்புறம் செவன் ஃபிஃப்டி எயிட் எயிட் ஃபிஃப்டீன்குள்ளே ரெடி ஆயிடுவேன்.
அதான் யோசிக்கிறேன், ஏழரைக்கு எந்திரிச்சு எப்பறம் ஏழே காலுக்கு ரெடி ஆக முடியும்? ஷாக் ஆயிட்டேன். ஆ சொல்லுங்க.
எயிட் ஃபிஃப்டீன்குள்ளே ரெடி ஆயிடுவேன். Eight fifteen to eight thirty வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட், அப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன்.
உடனே எந்திரிக்கிறது டக்குன்னு எட்டே காலுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு ஒரு கால் மணி நேரத்தில் சாப்பிட்றது, கிளம்பிடுறது. ஓகே ஓகே. நீங்கள் ஏழு மணி, இங்கே ஒரு ஏழு மணி மேலே இருக்கிற ஏழு மணிலாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஏழு மணிக்கு எந்திரிச்சு எப்படி எந்த எவ்வளோ நேரத்தில் கிளம்புவா ஸ்கூலுக்கு?
எங்கள் ஸ்கூல் நைன் தேர்ட்டினால
அது நைன் தேர்ட்டி தான். ஏன் அவசரப்படுறீங்க? அப்படிதானே? எதுக்கு அஞ்சு மணி அஞ்சரை மணி சொல்லுங்க.
செவன் ஓ கிளாக் எந்திரிச்சு ஒரு எயிட் ஓ கிளாக்குள்ளே ரெடி ஆகி ஒரு எயிட் தேர்ட்டிக்குள்ளே ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன்.
ஒரு ஏழு மணிக்கு கிளம்பி எந்திரிச்சு உடனே எட்டு மணிக்கு ரெடி ஆகி அப்புறம் எட்டரைக்கெல்லாம் போய் சேர்ந்துருவேன். நாங்கள் தானே ஃபர்ஸ்ட் போய் நிற்கிறோம். எந்திரிக்கிறது முக்கியம் இல்லைங்க, யாருங்க சீக்கிரம் ஸ்கூலுக்கு உள்ள போறது அதாங்க முக்கியம். அப்படிதானே? கில்லாடிடா நீ. வேற வேற அந்த அதே செவன் ஓ கிளாக். நான் ஸ்கூல்லேயே படுத்துவோங்க, ஏழு மணிக்கு அங்கேயே எழுந்திரிச்சிக்கணும். அப்படியா? அந்த மாதிரிலாம் இல்லை.
இல்லை இல்லை.
ஆ
ஒன் ஹவர் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து எயிட் ஃபார்ட்டிக்கெலாம் ஸ்கூலுக்கு வந்துடுவேன்.
ஓகே.
ஈவினிங் வாங்க. ஈவினிங் உங்களோட ஷெட்யூல் ஆஃப்டர் ஸ்கூல், ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் நைட் தூங்குற வரைக்கும் என்ன உங்களோட ஷெட்யூல்?
ஸ்கூலுக்கு வந்துட்டு கொஞ்ச நாள் பிரேக் எடுத்துருவேன். பிரேக் எடுத்துகிட்டு ஏதாச்சும் ஒர்க் இருந்துச்சுன்னா அதை பார்த்து
அந்த கொஞ்ச நேரம் பிரேக்குன்றது எவ்வளோ நேரம்?
ஒரு twenty minutes.
Twenty minutes. Okay,
எத்தனை மணிக்கு வருவீங்க ஸ்கூல்லேருந்து?
Five o'clock.
fine.
வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே அஞ்சு மணிக்கு வந்துடுவீங்க.
ஆ
ஸோ அஞ்சு டு அஞ்சு இருபது வரைக்கும் பிரேக்கு.
ஆ அதுக்கப்புறம் வந்து
அப்புறம் டைமிங்கோட சொல்லுங்க.
ஆனால் இதில் கொஞ்சம் டிஃபர்ஸ் ஆகும். ஏன்னா சில இதெல்லாம் டுவெல்த்துனா கொஞ்சம் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஓ இல்லை, ஆவரேஜ், ஓகே, ஆவரேஜ், ஓகே.
ஆவரேஜா ஆவரேஜா சொல்லுங்க. ம் ஓகே. அப்புறம்
அதுக்கப்புறம் ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏதாச்சும் ஸ்டடீஸ் ஒர்க் இருந்துச்சுன்னா
ஆ என்ன என்ன டைம் ஸ்பெண்டிங் பண்ணுறீங்க ராஜா?
உட்காந்து பேசுகிறது.
நிஜமாலுமாவா?
ஆ
வா, ஆ சூப்பர்ரா, உண்மையாக கேட்கறது நல்லா இருக்குது உண்மையிலுமே.
என்ன என்ன யார் இருப்பாங்க உங்க வீட்டில் அப்போ பேசுறதுக்கு?
என்ன என்ன
ஆமாம்.
அம்மாவோட பேசுவீங்க. என்ன பேசுவீங்க?
காலைல என்ன நடந்துச்சு அவங்க சொல்லுவாங்க, நானும் சொல்லுவேன்.
Okay, very good, super, very nice. ம்
இது எப்படி ரொட்டீனா இல்லை எப்பயாவது உட்காந்து பேசுவீங்களா?
ஆ அப்படின்னா இல்லை, எப்பயுமே தான்.
எப்பயுமே உட்காந்து. சரி, ஆ
ஏன்னா அம்மா இருப்பாங்க, நான் போவேன், அப்புறம் பேசிட்டு அதுக்கப்புறம்
ஓகே. தென் அப்பா அம்மா கிட்ட பேசுனதுக்கு அப்புறமா என்ன செய்வது?
அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் ரைட்டிங் ஒர்க்ஸ் இருந்துச்சுன்னா பண்ணிவிட்டு, ஏதாச்சும் டெஸ்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு படிச்சுட்டு அதுக்கப்புறம்
எவ்வளோ எவ்வளோ நேரம்
ஒன் ஹவர் எல்லாத்தையும் சேர்த்து ஒர்க் ஹோம் ஒர்க்கும் ஸ்டடியும்
அந்த டைம் சொல்லலாம் கரெக்டாக. அதாவது இப்போ ஃபைவ் டுவெண்ட்டி நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுற, அப்புறம் ஃபைவ் டுவெண்ட்டிலேருந்து அம்மா கூட பேசுறது எவ்வளோ நேரம்?
சிக்ஸ் ஆயிரும் பேசியெல்லாம் முடிக்கிறதுக்கு ஆறு மணி.
ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும்.
Six o'clock. So six ஓ கிளாக்லேருந்து ஒன் ஹவர் உட்காந்து படிப்பேன் இல்லையா?
ஆ ஆமாம்.
செவன் ஓ கிளாக்ல முடிச்சிருவேன், எல்லாத்தையும் முடிச்சிடுறீங்க.
ஆ அதுக்கப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் மாதிரி உட்காந்து பேசிட்டு தூங்கிடுவோம்.
அதுக்கப்புறம் ஆ எத்தனை மணிக்கு தூங்குறீங்க?
Nine thirty.
அப்போ ஏழரைலேருந்து ஒம்பது வரைக்கும் பேசிட்டு இருக்கிறீங்களா?
இல்லை ச அவங்க நான் பார்த்து கொஞ்ச நேரம் ஏதாச்சும் கேம் விளாண்டுருப்பேன்.
எவ்வளோ நேரம் விளையாடுவீங்க?
அது ஒரு தேர்ட்டி நிமிட்ஸ்.
தேர்ட்டி மினிட்ஸ் தான். அதாவது ஏழு மணிக்கு சாப்பிட உட்காடுறீங்க, எப்போ முடிப்பீங்க சார் சாப்பாட்டு?
இல்லை, ஏ ஏழு ஏழுலேருந்து கொஞ்சம் கேம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எட்டு மணிக்கு சாப்பிடுவோம்.
ஆ ஏழுலேருந்து கொஞ்ச நேரம் கேம் விளாண்டு எட்டு மணிக்கு. அப்போ ஒன் ஹவர் கேம் இல்லையா? மொபைலில் விளையாடுறீங்க,
தேர்ட்டி நிமிட்ஸ். அப்புறம் தேர்ட்டி மீதி இருக்கிற தேர்ட்டி நிமிட்ஸு சும்மா உட்காந்துருப்பேன். டி இல்லை, சு போர் அடிக்கும் அப்படியே உட்காந்து.
சும்மா அப்படியே மொபைல் அப்படியே வச்சுட்டு வேடிக்கை பார்த்துருப்பீங்க. ஐயோ ஆ போர் அடிக்கும். எவ்வளோ நேரம் தான் விளையாடுறது? Okay, good, very good, super. அவனை கை தட்டுங்க பார்க்கலாம். ஏன்னா அப்படியே ஃப்ராங்கா அவன் சொல்றான் இல்லையா?
யா, வெரி குட்.
சந்தோஷம். இது என்னமோ நான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் மாதிரியும் நீ ஏதோ விக்டிம் மாதிரியும் ஏதோ கோர்ட்டில் கேள்வி கேட்குற மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட் கேட்குறோம், வேற ஒன்றும் இல்லை. அப்படியே நம்ம இதுல இருந்தா நம்ம அப்படியே பேச போறோம். நம்ம வேற ஏதாவது
நல்ல விஷயம் என்னன்னா your spending time, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது இந்த ஏஜ்ல யுவர் அம்மாவும் உனக்கு டைம் கொடுத்துருக்காங்க, நீனும் டைம் எடுத்து உட்காந்து பேசுறதுங்கிறது வெரி குட், எக்ஸலண்ட்.
பரவாயில்ல. நான் நினைக்கிறேன் அந்த ஒன் ஹவர் விளையாடுறதுக்காக அம்மாட்ட போய் நின்று பேசி அம்மா அந்த மொபைலை கொடுமான்றானான்னு தெரியல எனக்கு. சரி, ஓகே, பேசுறீங்க.
எப்படி இருந்தாலும் நாங்க பேசுறோம். Yes,
Very good, super, very good. Next அதை நம்ம பாசிட்டிவாக பார்ப்போம்ல. ஆமா, சே Okay, good. ஆ, வேற ஏதாவது இருக்குன்னு அதுலேருந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக எப்படி நீங்கள் டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறீங்க?
நான் ஃபோர்த்து ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஸ்கூல் விட்டோனையுமே எங்கள் அப்பா கடைக்கு போவேன். அங்கே போயிட்டு அப்பா கிட்ட காலையிலேருந்து என்ன படித்தேன், என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுவேன். பேசிட்டு அப்பா பேக் டெய்லராக இருக்கார், டவுன் ஹாலில் இருக்கார் சார்.
அப் அப்பா என்ன வேலை செய்கிறாரு? ஓகே, குட். ஓகே
அவர்கிட்ட போய் பேசுவேன். அப்புறம் பஸ் காசு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே வீட்டுக்கு போயிடுவேன்.
ஓகே.
வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரீயாக இருப்பேன்.
ம்
ஃப்ரீயாக அங்கேருந்து ட்ரெஸ் சேஞ்சு, அப்புறம் சாப்பிடுவேன், அதெல்லாம் பண்ணுவேன்.
அந்த ஆஃப் அன் ஹவர்ன்ற அந்த ஃப்ரீ அப்படின்றது ஓகே. நீ
ஹாஃப் அன் ஹவருங்கிறது கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் ஆகுது, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அதுக்குள்ளே முடிச்சிருவேன்.
அதை என்ன செய்வீங்க அப்போ?
ஃப்ரெஷ்ஷப் ஆகிறது, குளிக்க, ஆ அப்புறம் ட்ரெஸ் சேஞ்சிங், சாப்பிட்றது.
ஃப்ரெஷ்ஷப் ஆகிறது. ஓகே ஓகே ஓகே. ஆ ம்
அப்புறமா கொஞ்ச நேரம் அம்மா கிட்ட, அப்பா பாட்டிக்கிட்ட எல்லாம் பேசுவேன். அதுக்கப்புறம் ஸ்டடீஸ் போவேன்.
எத்தனை மணிக்கு ஸ்டடி? செவன்லேருந்து
ஏழு மணிக்கு போவேன். ஒரு நைன் தேர்ட்டி டென் மணி படிப்பேன்.
அவ்வளோ நேரம் படிப்பீங்க?
கான்ஸ்டண்ட்டாக படிக்க மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் எடுத்து
ஆ, அப்பப்போ என்ன செய்வீங்க அந்த பிரேக்கில் என்ன பண்ணுவீங்க?
பிரேக்கில் எடுத்த நோட்ஸை சும்மா எடுத்து பார்ப்பேன். சிம்பிளாக எழுதி வைப்பேன், ஃப்ளோ சார்ட் மாதிரி நோட்ஸ் எடுத்து வைப்பேன்.
ஓகே, குட். ஒரு மைண்ட் மேப் மாதிரி, Mind map மாதிரி.
ஆ mind map.
Okay, good.
அதுக்கப்புறமா அம்மா சாப்பாடு செஞ்சுருப்பாங்க, அது சாப்பிட்டு அப்புறம் தூங்கிடுவேன்.
எத்தனை மணிக்கு தூங்குறீங்க?
நைட்டு ஒரு அப்பா வந்து பேசிக்கிட்டு தான் தூங்குவேன். டென் தேர்ட்டிக்கு வந்துடுவார்.
ம், லெவன் ஓ கிளாக் தூங்குவீங்க.
லெவன் ஓ கிளாக்ல தூங்கிடுவேன்.
அதனால தான் காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்க?
காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் தான்.
சரிங்க, ஓகே. திருப்பி அதுலேருந்து அப்படியே ஒரு ரொட்டீன் உங்களுடைய ஒர்க் அவுட் ஆகும்.
ஆ அது.
Good, very good. வேற?
நான் ஸ்கூல் முடிச்சு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் சர்ச்சுக்கு போவேன்.
ஆ,
கீபோர்டிஸ்ட்டாக இருக்கனால அங்கே போய் வாசிச்சுட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் படிப்பேன். அப்புறம் வந்து நான் ஃபோன் பா
இது இல்லை, இது நல்லா இருக்குது கேட்குறதுக்கு. அந்த டைமிங்கோட சொல்லி பார்க்கலாம்.
ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
சரி,
அப்புறம் சர்ச்சுக்கு மாஸுக்கு போயிட்டு seven eight thirty eight thirty வரைக்கும் சர்ச்சில் இருப்பேன்.
six ஓ o'clock mass up to.
ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் பேசிட்டு அப்புறம் ஒரு வீட்டுக்கு போயிட்டு ஒரு டென் ஓ கிளாக் வரைக்கும் படிப்பேன்.
சரி, இல்லை எயிட் தேர்ட்டிக்கு சர்ச்சில் கிளம்புற, வீட்டுக்கு போய் சேரமோ டைமு
வீட்டுக்கு போ ஆமாம், பக்கம்தான், வீடு பக்கத்துலேயே இருக்குது.
பிரச்சனையே இல்லை, உடனே படிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
அப்போ போயிட்டு அப்புறம் ஒரு கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ஃபோன் பார்ப்பேன்.
ஓகே. ம், எவ்வளோ நேரம் பார்ப்பீங்க?
டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் பார்ப்பேன்.
நைட் டுவெல் ஓ கிளாக் வரைக்குமா? ஓகே, என்ன பார்ப்பீங்க ஃபோனில்?
இன்ஸ்டாகிராம், அப்புறம் ரீல்ஸ் பார்த்துட்டு
இன்ஸ்டாகிராம், அப்புறம் ரீல்ஸ், கேம்ஸ்.
கேம்ஸ் விளையாட மாட்டேன்.
அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது. நாங்கள் ரீல்ஸ் பார்க்குறோம்ல, அதனால் எங்களுக்கு அது பிடிக்கும். அது என்ன மைக் வாங்க மாட்டேன் நீ, எதுவுமே என்கிட்ட கொடுத்துறாதீங்க, அமைதியாக இருங்க அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி பேசுக்கண்ணா. Good, very good.
Five தேர்ட்டிக்கு வீட்டுக்கு வருவேன்.
சரிப்பா,
வீட்டுக்கு வந்தோடனே சிக்ஸ் ஓ கிளாக்கில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்ச நேரம் மொபைல் பார்ப்பேன். ஃபைவ் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் மொபைல் பார்ப்பேன்.
என்ன பார்ப்பீங்க?
யூடியூப்பில் shorts.
Okay okay, உங்களுக்கு பிடிச்சது பார்ப்பீங்க.
Six thirty to seven thirty அம்மாவுக்கு ஹெல்ப், டீ வச்சு தரது, இல்லாட்டி ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்கிறது, அந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பேன்.
அம்மாக்கு. அம்மா என்ன பண்ணுறாங்க?
ச அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ஓகே.
செவன் செவன் ஓ கிளாக்லேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் படிப்பேன்.
ம்,
அப்புறம் எயிட் தேர்ட்டிக்கு போய் சாப்பிட்டுட்டு நைன் நைன் ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அப்பா கூட பேசிட்டு நைன் தேர்ட்டிக்கு தூங்க போயிடுவோம்.
எங்கே இடிக்குதே? நைன் தேர்ட்டிக்கு சாப்பிட்டு முடிப்பேன், அப்புறம் நைன் தேர்ட்டிக்கு அப்பா கூட பேசு. ஓ ஓகே ஓகே ஓ நைனில் முடிச்சு நைன் தேர்ட்டி வரைக்கும் போய்டுவேன்.
நைன் ஓ கிளாக் சாப்பிட்டு முடிப்போம்.
பெட்டு நைன் தேர்ட்டி ஷார்ப்பாக எந்திரிக்கிறது
பெட் நைன் தேர்ட்டிக்கு போயிடுவோம். Seven o seven thirty.
நைன் தேர்ட்டிக்கு படுத்துட்டு செவன் தேர்ட்டி, அந்த இதுக்காக, அந்த ரைமிங்காக நைன் தேர்ட்டி செவன் தேர்ட்டி அப்படி, அதுக்கா? அப்படி இல்லை. Okay good.
நான் செவன் தேர்ட்டிக்கு வீட்டுக்கு வருவேன் நைட்டு.
ஏன் சார் ஏன் அவ்வளோ நேரம்?
கோச்சிங் இருக்கும்.
கிளாஸ் ஸ்கூல்லையேவா? Okay okay.
Coaching முடிச்சுட்டு வந்த உடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் படிப்பேன்.
திருப்பியும்
ம் டென் ஓ கிளாக் வரை படிப்பேன். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஃபோன் நோண்டிட்டு மறுபடியும் தூங்கி போய் தூங்கிடுவேன் தூங்கிடுவேன்
திருப்பி ஃபோனை நோண்டிட்டு அப்புறம் எத்தனை மணிக்கு தூங்குவீங்கம்மா?
Eleven o'clock twelve o'clock ஆயிரும்.
லெவன் டுவெல் ஆகிடும். Okay good very. காலைல எத்தனை மணிக்கு எழுந்திச்சிங்க?
ஃபைவ் ஓ கிளாக்.
டுவெல்ல படுத்துக்கிட்டு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிடுறீங்க.
அப்பா அம்மா எழுப்பி விட்டு போயிடுவாங்க.
ம்
ஏன்னா போவாங்க சொல்லணும்ல நீங்கள்.
நான் அப்புறம்
ஏம்மா உனக்கு கொஞ்சமாச்சு இதெல்லாம் மனசாட்சி இல்லை parents உக்கு? பன்னெண்டு மணிக்கு தானே தூங்குறாங்க.
நாங்கள் டுவெல்த் இல்லை, அப்புறம்
ஆ
டென் டென்
டென்த் இல்லை, அப்புறம் டென்த் அதெல்லாம்
டென்த்து தான் இல்லை, இருந்தாலும் நாங்கள் தூங்குறது எத்தனை மணிக்கு? பன்னெண்டு மணிக்கு. அந்த மனசு என்ன இல்லை, நான் பேசுவேன் தமிழ்.
காலையில் அப்புறம் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி சர்ச்சுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டு வேலை வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் கிளம்பி போயிடுவேன்.
ஆ ஸோ பயங்கரம், வெரி குட். கொடுங்க.
ஃபோர் டுவெண்ட்டி விட்டுருவாங்க. டேரெக்டாக நாங்கள் கடைக்கு போயிடுவோம். கடை வச்சுருக்கோமா, கடைக்கு போயிட்டு டியூஷன் போயிடுவோம். டியூஷன் போயிட்டு எயிட் தேர்ட்டிக்கு முடிஞ்சிடும். எயிட் தேர்ட்டிக்கு அகைன் வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் அம்மாவுக்கு டீ வச்சு கொடுத்துட்டு நான் ரூமில் போய் உட்காந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
நீங்க வர வரைக்கும் அம்மா டீயை குடிக்க மாட்டாங்களா? அதை நான் பாப்பா ஒருத்தி அது சொன்னாங்க. அப்படியா, நீ வச்சாதான் டீ குடிப்பாங்களா? சே நல்லா டீ வைப்பீங்களோ?
இல்லை, அம்மாவுக்கு நான் டீ வச்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும்.
ஆ எட்டரை மணிக்கு.
ஆமாம். ஸோ வந்தோடனே அம்மா வந்துட்டு நாடகம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ
நாடகம் பார்த்து நான் உள்ள உட்காந்து
அவங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் டீ சாப்பிட்டுட்டு, அது அதுக்காக.
நைன் ஓ கிளாக் ஆயிரும்.
இதுதான் பாருங்க, இதுதான் மனசு, மனசு இதுதான். பெற்றோர்களே பாருங்க, நீங்க டிவி பார்க்கறதுக்காக உங்க குழந்தை வந்து அழகா ஒரு டீ போட்டு, மசாலா டீவா நார்மல் டீவா?
இல்லை, நார்மல் டீ.
நார்மல் தான், நல்லா மசாலா நெஞ்சு கறிக்கும். ஆ டீ போட்டு கொடுத்துட்டேன். அப்புறம் எப்போ நீ நைன் ஓ
நைன் ஓ கிளாக் ஆயிரும். ரூமில் போய் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருவேன்.
நைன் ஓ கிளாக் படிப்ப?
ம் நைன் ஓ கிளாக் ஒரு டென் ஓ கிளாக் வரைக்கும்.
வெரி குட். எவ்வளோ நேரம் இருக்கணும் படிப்ப? Very good, super. படுக்கிறது?
படுக்கிறதுக்கு எப்படியும் எல்லாம் அப்பா எல்லோரும் வந்தக்கப்புறம் அப்பா சாப்பிட்டு முடிச்சு டென் தேர்ட்டி ஆகி லெவன் ஓ கிளாக் ஆகிரும்.
ஆ சரி, லெவன் ஓ கிளாக் ஆகிடும்.
அப்படியே லெவன் ஓ கிளாக் படுத்துருவேன்.
அப்படி அவங்களோட அப்படி ஜாலியாக அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே ஓடி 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 குட்.
ஆ பேசிட்டு.
இந்த நடுவில் மொபைல் ஃபோன் அப்படிலாம்?
இல்லை இல்லை, எப்போயாவது ஒருக்கா தான் ஃப்ரீயாக இருந்தால் பார்ப்பேன். இல்லைன்னா அப்பா கூட உட்காந்து கிரிக்கெட் பார்க்க ஆரம்பிச்சிருவேன்.
ஆ okay super.
நான் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் கோச்சிங் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிரும். அப்புறம் அக்கா கூட வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வெளியே, அப்புறம் அக்கா டீ வச்சு கொடுக்க கேட்பா, நான் டீ வச்சு கொடுத்துட்டு <laughs> அதுக்கப்புறம்
இந்த டீ தான் ஸ்பெஷாலிட்டி போல.
நீங்க அடுத்த ஒரு எபிசோடு வைங்க, அடுத்த ஒரு எபிசோடு எப்போ விடுங்க. ஆ
செவன் ஓ கிளாக் வந்து படிக்க உட்காந்துருவேன். Seven o'clock to eight eight thirty வரைக்கும் படிச்சுட்டு அப்புறம் அக்கா வந்து சாப்பாடு செஞ்சுட்டான்னா சாப்பிட்டு நைன் ஓ கிளாக் அப்புறம் திரும்ப படிப்பேன்.
ஆ
அப்புறம் வந்து டென் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து அக்காவும் நானும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே தூங்கிடுவேன்.
அக்கா என்ன பண்ணுறா?
அக்கா வந்து ஜாப் போயிட்டுருக்கா.
ஜாப் போயிட்டு இருக்கான். Very good, super. அக்கா அக்காவை நீங்கள் தான் சம்பா இது பண்ணிக்கிறீங்க.
ம்.
Good, very good, very good. ஆ வேற ஏதாவது சுவாரஸ்யம்?
மேடம் ரெடியாக இருக்காங்க. ஆ சொல்லுங்கள்.
நான் ஸ்கூல் வந்துட்டு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் முடிஞ்சிடும். கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட அரட்டை அடிச்சுட்டு அஞ்சரைக்கு தான் வீட்டுக்கு போவேன்.
எவ்வளோ நேரம்? எவ்வளோ நேரம்?
ஃபோர் தேர்ட்டியில் இருந்துட்டு ஃபைவ் தேர்ட்டி வரையுமே
கொஞ்ச நேரம் தான் இல்லை, அது பிரச்சனை இல்லை. ஓகே. ஆ
அரட்டை அடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு டியூஷன் போயிடுவேன். டியூஷன் போயிட்டு சி ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் டக்குன்னு கிளம்பி டியூஷன் போயிடுவோம்.
எத்தனை மணிக்கு?
பக்கத்தில் தான் வீடு இருக்குது, அதனால்
ஃபோர் தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் சேட்டிங்கு, அப்புறம் வீட்டுக்கு வந்துடுற. வந்துட்டு உடனே அஞ்சரைக்கு உடனே நீ டியூஷன் போயிடுவீங்களா?
போயிடுவேன்.
சரி ஓகே. ஆ ஏதோ மிராக்கல். ஆ
போயிட்டு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வந்துட்டு மறுபடியும் வந்துடுவோம். அரை மணி நேரம் தான் படிப்போங்க.
ஆ டியூஷனில் நீ ஃபைவ் தேர்ட்டி எங்கே இருக்குது டியூஷனு? வீட்டுக்கு வீ பக்கத்து காம்பவுண்டா?
டியூஷன் பக்கத்துலேயே இருக்குது.
இப்படி காலை எடுத்து வச்சோன்னா இப்படிங்க.
கோவில் இருக்குது, கோவிலுக்கு பக்கத்தில் டியூஷன் நடக்கும்.
அது அது போகிறது டைம் இருக்குதுல்ல,
போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு நிமிஷம் இப்படி ஆகும்.
அஞ்சு நிமிஷம் ஒம்பது நிமிஷம் ஆகும், பத்து நிமிஷம் ஆகும் இல்லையா?
அவ்வளோ.
ஆனால் அங்கே படிக்கிறது ஆறு மணி வரைக்கும் தான் படிக்கிறீங்க.
ஆறு மணி வரையும் தான் படிப்போம்.
ஓகே, இருபது நிமிஷம் இருபது நிமிஷம். ஓ ம்
ஆறு மணி வரையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பாட்டி வீடு பக்கத்தில் இருக்குன்னா அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் ஏதாவது பேசிட்டு பாட்டியை பார்த்து ஒரு அரை மணி நேரம் அப்படி இருக்கும்.
ஏன் கொஞ்ச நேரன்றது எவ்வளோ நேரம்? ம் அரை மணி நேரம் இல்லை, நீ உண்மையை பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நல்ல பிள்ளை. ஆ சொல்லுங்கள்.
அப்படி பேசிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்தோடனே என் தங்கச்சி தம்பி இருக்காங்க, அவங்க கூடலாம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மா வருவாங்க. அம்மா வந்ததுக்கப்புறம் அம்மாவுக்கு ஏதாவது, அம்மா வீட்டில் இருக்காங்க.
எங்கேருந்து வராங்க அம்மா?
வீட்டில்
இல்லை கண்ணா, என்ன வேலைக்கு போயிட்டு வராங்களா? ஆ
வேலைக்கு இல்லை, வெளியே எங்கிட்டாவது போயிட்டு வருவாங்க, ஃப்ரீயாக போயிட்டு வருவாங்க.
ஓ, அவங்க கொஞ்சம் இதாக போயிட்டு வருவாங்க. ஓ ஃப்ரீயாக போயிட்டு வருவாங்க. ஓகே. ஆ
அப்படி போயிட்டு வரு வந்ததுக்கப்புறம் நானும் அம்மாவும் கொஞ்சம் வேலை பார்க்க சொல்லுவாங்க. நான் வேலை பார்க்க மாட்டேன். வேலை பார்க்க சொல்லுவாங்க, வேலை பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ ம் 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 ம்
அதுக்கு ஒரு சண்டை கொஞ்ச நேரம் போகும், ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் போகும்.
அது ஒரு எவ்வளோ நேரம் கண்ணு போவாங்க சண்டை? அரை மணி நேரம். ஓகே. ஆ
அரை மணி நேரம் படிப்பு, அரை மணி நேரம் சண்டை. வெரி குட், சூப்பர். ஆ இருபது நிமிஷம்.
இல்லை இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் படிக்கிறது, அரை மணி நேரம் சண்டை. Very good, super. அடுத்தது
அதுக்கப்புறம் வந்துட்டு அப்பா வந்துட்டு வருவாங்க. அப்பா வந்துட்டு ஆட்டோ ஓட்டிகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வாடகை வந்துடுச்சு சொல்லி போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
அதனால் அப்பாக்காக வெயிட் பண்ணுவோம்.
ஓகே.
நைட்டு கொஞ்சம் ஏழ்ரையிலேருந்து ஒரு எட்டரை இந்த மாதிரி டயத்துக்குள்ளே வந்துட்டு படிப்பேன். ஹோம்ஒர்க்லாம் இருக்கும், ஹோம்ஒர்க்லாம் செய்யணும்ல, அதெல்லாம் வந்துட்டு அப்போ பார்ப்போம்.
ஓ நீ ஓ நீங்கள் ஆ ஓகே. யார் செய்வா? நீ தான் செய்யணும். ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே.
அதுக்கடுத்து பார்த்துட்டு தங்கச்சி தம்பி கூட மறுபடியும் போய் விளையாட போயிடுவேன்.
திரும்பி விளையாட போயிடுவீங்க.
விளையாட போயிட்டு அப்பா வர வரையும் வெயிட் பண்ணுவோம். அப்பா வந்துட்டு எப்பயா லேட்டாக தான் வருவாங்க. நைட்டு போனால்
எத்தனை எவ்வளோ நேரத்துக்கு வருவார்?
ஒரு ஒம்போதரை இப்படி தான் வருவாங்க. அப்படி வரும்போது சாப்பிட்றது வந்துட்டு எட்டரைக்கெலாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சு சாப்பிட்டு முடிச்சிடுவோம்.
சரி, நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு எப்போ படுப்ப நீ? ஓகே,
அது ஒரு கால் மணி நேரம் ஆகும் சாப்பிட்றதுக்கு மட்டுமே, கால் மணி நேரம் ஆயிரும்.
சந்தோஷம். ஆ
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் நைனா வர வரையும் வெயிட் பண்ணிட்டு நைனா வந்ததுக்கப்புறம் நைனா கூட பேசிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிடுவோம். காலையில் அவசர அவசரமாக எழுந்திரிச்சு மீதி இருக்கிற ஹோம்ஒர்க்கை பார்த்துருவோம்.
எத்தனை மணிக்கு படுக்கிறீங்க?
பத்து மணிக்கு
மணி காலைல எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க?
அஞ்சு மணிக்கு ஹோம்ஒர்க் பார்க்கணுங்கள.
திருப்பியும் விட்டதெல்லாம் பிடிக்கணும்ல. நேயர்களே, நம்ம நிறைய இன்னும் பேச போறோம். இதோட இந்த நிகழ்ச்சி முடிவில் நிறைய கருத்துக்கள் இன்னும் இருக்குது. இன்னும் ஆழமா அதை பத்தி பேச போறோம். அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா நேர மேலாண்மை நம்முடைய லைஃபுக்கு, அதுவும் குறிப்பா குழந்தைங்களுடைய உளவியல் சார்ந்த நிறைய பிரச்சனைகளுக்கு எப்படிப்பட்ட நிலையில இது வந்து பதில் தரப்போகுது, எவ்வளவு முக்கியமான அங்கம் வகிக்குது அப்படின்றத பத்திலாம் இன்னும் ஆழமா பத்தி அதை பத்தி பேச போறோம். டாக்டர் வந்து நிறைய ஆக்டிவிட்டி நிறைய வச்சிருக்கிறாங்க. நேரடியா சில பள்ளிகளுக்கு சென்று நாங்கள் வந்து ஆக்டிவிட்டிஸ்லாம் செஞ்சிருக்கிறோம். அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போறோம். அதை பற்றி நிறைய நம்ம வந்து விலாவரியா பேச போறோம். அதன் வழியா நம்மளுடைய குழந்தைங்களுடைய வாழ்வு மேம்பட, அதுவும் குறிப்பா இந்த ஆண்டு தங்களுடைய பத்தாவது பன்னிரெண்டாவது தேர்வினை எழுத இருக்கிற நம்ம குழந்தைங்க பயமில்லாம அதை எதிர்கொள்வதற்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு நாங்கள் உதவி செய்வதற்கான இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியா நீங்கள் பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை இந்த நிகழ்ச்சி நீங்க பார்க்க முடியல, சேனல்ல டெலிகாஸ்ட் சமயத்தில் நீங்க பார்க்க முடியலன்னா கவலைப்பட வேண்டாம். யூடியூப் சேனல் ஜீவஜோதி கம்யூனிகேஷன் சென்டர்னுடைய யூடியூப் சேனல்லையும் மாதா தொலைக்காட்சியினுடைய யூடியூப் சேனல்லையும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்காங்க. நீங்க அழகா போய் யூடியூப்ல பார்க்கலாம். அதை இன்னொருத்தர்ட்டையும் நீங்க பகிர்ந்துக்கலாம். உங்க உறவுகள்ட்டையும் சொல்லுங்க, உங்க உறவினர்கள்ட்டையும் சொல்லுங்க, உங்களுடைய நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்க இந்த நிகழ்ச்சி எவ்வளவு முக்கியமானதுன்னு. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.